தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள பல்வேறு ஆலயங்களில் நடைபெற்ற உத்திர பெருவிழா, பங்குனி திருவிழா மற்றும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பங்குனி உத்திர பெருவிழாவை முன்னிட்டு 501 திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. திருவிளக்கு பூஜையில் சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பின்னர் சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு உற்சவர் வள்ளி சுப்பிரமணியர் சாமி புறப்பாடு நடைபெற்றது.
பிரபாசனதேவதாமூர்த்தகே நமோ நமः. குக்குடமர்தனாய புவப்ரீதாதிபதகே மயூரவாகனாய விதகே மயூர
ஜெகத்ருதே ஜெகநாதகா மகாலட்சுமி நமோஸ்துதே. மகாலட்சுமி அட்டகம் தோதாரபூஜிதே ஜெகத்ருதே ஜெகநாதகா மகாலட்சுமி நமோஸ்துதே. மகாலட்சுமி அட்டகம் தோத்திரம் எப்படே பக்தி.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் அமைந்துள்ள ஸ்ரீ மரகதாம்பிகை சமேத ஸ்ரீ சந்திரசூடேஸ்வரர் swamimalai கோவிலில் பங்குனி உத்திர திருத்தேர் உற்சவம் விமர்சையாக நடைபெற்றது. திருவிழாவின் இரண்டாம் நாள் உற்சவத்தில் உற்சவ மூர்த்திகள் மயில் வாகனத்தில் அமர்த்தி தேரடி வீதியில் திருவீதி உலா வந்தனர். மேளதாளங்கள் முழங்க வான வேடிக்கைகளுடன் நடைபெற்ற திருவீதி உலா நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். கோவை மாவட்டம் ஜடையம்பாளையத்தில் அமைந்துள்ள தென் திருப்பதி ஸ்ரீவாரி ஆனந்த நிலையத்தில் தெப்போற்சவ வைபவம் விமர்சையாக துவங்கியது. இந்த நிகழ்ச்சியை முன்னிட்டு ஸ்ரீராமர், சீதா, லட்சுமணன், ஆஞ்சநேயர் சகிதம் திருவீதி உலா நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து ஸ்ரீராமர், சீதா தேவி, ஆஞ்சநேயர் உடன் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் எழுந்தருளினார். வேத விற்பனர்கள் மந்திரங்களுடன் மங்கள வாத்தியங்கள் இசைக்க தெப்பத்தேர் 3 முறை வலம் வந்து பக்தர்களுக்கு ஸ்ரீராமர் அருள் பாலித்தார். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி ஸ்ரீ ரங்கநாதர் பெருமாள் கோவிலில் பங்குனி உத்திர பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு திருக்கல்யாண உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து ஸ்ரீ ரங்கநாத பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. அலங்கரிக்கப்பட்ட ரங்கநாதர் பெருமாளை பக்தர்கள் தோளில் சுமந்தவாறு கோவிலை சுற்றி வலம் வந்தனர். பின்னர் வேத மந்திரங்கள் முழங்க ஸ்ரீ ரங்கநாத பெருமாளுக்கும் ஸ்ரீ ரங்கநாயகி தாயாருக்கும் திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது.
श्रीरङ्गस्य उत्तरदेशे महानद्योर्मध्यदेशे
நதம் விவந்தியேவான்.
காரைக்காலில் அமைந்துள்ள ஸ்ரீ சுந்தராம்பிகை உடனமர் ஸ்ரீ கைலாசநாத சுவாமி ஆலயத்தின் பங்குனி உத்தர பிரம்மோற்சவ பெருவிழாவை முன்னிட்டு வீதியுலா நடைபெற்றது. ஸ்ரீ கைலாசநாதர் கைலாச வாகனத்திலும், அம்பாள் அன்ன வாகனத்திலும், ஸ்ரீ vinayagar அன்ன வாகனத்திலும், ஸ்ரீ சுப்பிரமணியர் மயில் வாகனத்திலும் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். மங்கள வாத்தியங்கள் முழங்க பஞ்சமூர்த்திகளுக்கும் சிறப்பு ஆராதனை மற்றும் மகா தீபாராதனையும் நடைபெற்றன.